ப்ரோ?
தோசைக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்றது?
என்ன ஒர்க் பண்றீங்க துபாயில? ம்.
தோசைக்கு தோசா.
செந்தில்குமார். துபாயில என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஹாய் வனிதா.
வணக்கம் சகோ.
வணக்கம் அண்ணா. வணக்கம் தங்கபிரபு அண்ணா. ஏன் இவ்வளோ late?
Rajapandi hi sister and bro வணக்கம். மச்சானுக்கு ஒரு வணக்கம்.
எனக்கு ஒரு வணக்கம்.
தங்கமான தங்க பிரபு அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
சட்னி ஆங்கிலத்தில் என்ன சொல்வது?
சட்னி ஆங்கிலத்தில் என்ன சொல்றது? Side dish.
I am Rajapandi.
ah?
I am from.
Tirupati. Tirupati ப்ரோவா? Okay, நன்றி.
பிள்ளைகள் எத்தனை?
திருப்பதி லட்டு கிடைக்குமா?
என்ன படிக்கிறாங்கம்மா?
பிள்ளைங்க 8வது ஒண்ணு, 7th ஒண்ணு படிக்கிறாங்க.
2. 7வது ஒன்று படிக்கிறாங்க.
நான் உங்க வீட்டு நபர்.
நான் உங்க வீட்டில் புதிய நபர் வரப்போகிறாங்கன்னு ஒரு சின்ன சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷம்.
உண்மைதான். அதுல அதனாலதான் அப்படி ஒன்று போட்டிருக்கோம். ஆனா இப்ப சொல்ல மாட்டேன் கன்ஃபார்ம்னு. வணக்கம் தங்கபுரம் டிவி வணக்கம்.
வணக்கம் தங்க.
அதுக்குள்ள ஏம்மா லைவ் முடிக்கிறேன், பாய். லைக் கமெண்ட் தமிழ் சொல்லுங்க பார்க்கலாம்.
லைக் கமெண்ட் தமிழ் சொல்ல பார்க்கலாம்.
Like comment Tamil.
லைக்னா விருப்பத்தை அழுத்துங்கள், கமெண்ட்னா உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
ம். கருத்து. கமெண்ட்னா கருத்து.
என் பொண்ணு கரெக்டா சொல்றா பாருங்க, ஷார்ப்பா இருக்கிற என் பொண்ணு.
பெரிய பொண்ணு சொல்லிட்டா.
வாங்க லட்டு தானே, நான் டெம்பிள் தான் ஒர்க் பண்றேன்.
டெம்பிள்.
அது ஓகே, வந்துடுறேன் கண்டிப்பா. சொல்லுங்க, நான் ஒரு வாட்டி அங்க வர்றப்போ வரேன்.
ஓ, வீட்டில் இருக்க அதனால என்னோட வீடியோஸ் பார்க்குறேன்னு சொல்றீங்க. ஓகே. இல்ல ஜன்னல் கதவு மாட்டிட்டு இருந்தாங்க, அதான் லேட்டு.
வீட்டுல ஜன்னல் கதவு மாட்டிட்டு இருந்த அதான் லேட்டு.
அப்படிங்களா தங்கப்பிரபண்ணா? ஓகே அண்ணா, இனிமே கொசு வராது. லைக் போட்டேன்.
ஓகே, அட்வான்ஸ் என்னோட முதல் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, அட்வான்ஸ் என்னோட முதல்.
பா 8th படிக்கிறான்ற ஒரு பொண்ணு அப்படின்னு அட்வான்ஸ் வாழ்த்து வேற சொல்றீங்க குமரன்.
ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
சரண்யா சிஸ்டர் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இங்கிலீஷ்ல கிரேவி.
கிரேவியா? ம். Kumaran 49. Sanjay thank you. Kumaran அண்ணா சாப்பிட்டீங்களா? Thank you Anna like பண்ணதுக்கு. யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். அதை சொல்லிட்டேனே, Saranya sister, Saranya Iniya Lakshmi sister.
Saranya Iniya Lakshmi sister.
Anna how are you? Veluchamy நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் லேடிஸ்.
மோகன்ராஜ் பஸ்ல டிக்கெட் வாங்க அப்படியா? Okay sister. My dear I law இப்படி இருக்கு. என்னது
My டாட்டர்ஸா
இன்லா இப்படி இருக்கா?
எப்படி இருக்காங்க?
டாட்டர் இன்லா எப்படி இருக்காங்க? ஓகே, சூப்பரா இருக்காங்க, அவங்க நல்லா படிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகே, டுடே ஸ்பெஷல்.
கனி டுடே ஸ்பெஷல் தோசை தான், அதே இதுதான். அப்படியா? ரெண்டு பேரும்.
பிப்ரவரி 4 தான் கேன்சல் டே.
மொட்டை போட போறோமா? இல்ல. ஐயோ, ரெண்டு பேரும் மொட்டை போட போறீங்களான்னு கேக்கீங்க. ஐயோ, இப்பவே பார்க்க சகிக்கல முகத்தை.
பிப்ரவரி 4 தான் கேன்சல் டே.
என்ன மாதிரி?
மொட்டைலாம் போட மாட்டோம்.
ஆமா ஆமா ஆமா, உங்க பக்கம் அண்ணா மாதிரி இருக்கு ஃபேஸ்.
உங்க பக்கம் தங்கச்சி மாதிரி. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஓகே, சொல்லிட்டேனா?
சூப்பர்மா.
பங்கு பங்கு பங்கு.
பங்கு பங்கு பங்குக்கு எங்க போறது? பங்கு காணோம்.
நைட்டுக்கு தோசை சிஸ்டர், தோசை சட்னி.
பங்கு ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. எங்க முதலாளி வெக்கம் அழகே தனி அழகுதான்.
வெக்கப்படும் அழகே தனி அழகுதான்.
அப்படியா அக்கா? வாழ்க வளமுடன்.
நல்லபடியா முடிஞ்சுதா?
அக்கா வீட்டுல கரண்ட் வேற பாக்குறாங்க.
கரண்ட் வேலை பாக்குறாங்க. ஓ, வீடியோ பாக்குறேன்.
லேட்டா வீடியோ பாக்குறேன். அப்படியா? ஓகே, நன்றி.
வாழ்க வளமுடன். Okay okay sister,
live தீப்பிடிக்கிறது.
இதை தான் எதிர்பார்த்தேன் ராஜா.
இதுதான் எதை எதிர்பார்த்து
அப்பா அப்பா
ஓகே, வேலை இருக்கு.
வேலை இருக்கா?
அப்பா அப்பா.
ம்.
Okay done. Thangapuram bro and Rajan bro, லாஸ்டா வந்த எல்லாருக்கும் இத்துடன் லைவ்
இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்த எல்லாருக்கும் வணக்கம்.
இத்துடன் முடித்துக்கொண்டு நாளை 11 மணிக்கு லைவ் வருவார்கள்.
சந்திக்கலாம்.
ம்
அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்க வளமுடன் அண்ணா அக்கா. ஓகேம்மா, thank you.
Okay, நன்றி நன்றி. Okay okay, bye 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 சொல்லுங்க எல்லாரும்.
Bye bye. எல்லாரும் முடிச்சிடலாமா? மச்சான் என்ன சாப்பாடு சமையல் செய்ய போறீங்க சொல்லுங்க.
மச்சான் என்ன சாப்பாடு சமையல் செய்ய போறீங்க? நான் வழக்கம் போல தோசையை தான் சுட போறேன்.
ம்.
வந்துருங்க, தோசை சுட்டு தரேன். முட்டை தோசையை தரேன். நான் உங்களை மாதிரி கார குழம்புலாம் தர மாட்டேன்.
இங்கேயும் தோசை வித் காலி சட்னி.
எனக்கு வேணும்.
ஓ super super. Okay okay, bye சொல்லிட்டாங்க, பாய் சொல்லிட்டாங்க.
Bye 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 bye.